ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆறு கிரகங்கள் புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகியன விடியலுக்கு முந்தைய வானத்தில் வரிசையாக காட்சியளிக்கும்.
புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய ஆறு வானில் இந்த சீரமைப்பு அவ்வாறு பாதையின் சாய்வின் காரணமாக முழுமையாக நேராக மிக அழகான.
கிரகங்களின் வட்டப்பாதையின் சாய்வினால் இச்சீரமைப்பு நேராக இல்லையெனினும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சியளிக்கும். சூரியனை சுற்றி பூமியின் வட்டப்பாதையான கிரகணத்தில் இந்த கிரகங்களை காணலாம். இவ்வழகிய காட்சியை காண சூரிய உதயத்திற்கு இருபது நிமிடங்கள் முன்பு கிழக்கு அடிவானத்தை பாருங்கள். வியாழன், புதன், செவ்வாய் மற்றும் சனியை கண்ணால் பார்க்க முடியும். ஆனால் யுரேனஸ் மற்றும் நெப்டியூனை பார்ப்பதற்கு தொலைநோக்கி தேவைப்படும். இக்காட்சிக்கு மேலும் அழகு சேர்ப்பதற்கு பிறை நிலவும் செவ்வாய்க்கு அருகில் காட்சியளிக்கும். தெளிந்த வானங்களும் குறைந்தபட்ச ஒலி மாசுபாடு இருக்கும் இடங்களில் இருந்து இச்சீரமைப்பை தெளிவாக காண முடியும். கிரகங்கள் சூரி சூரிய உதயத்திற்கு நேரடியாக நிலைநிறுத்தப்பட்டிருப்பதால் தெற்கு அரைக்கோளத்திலிருந்து இச்சீரமைப்பை இன்னும் மேம்பட்ட முறை முறையில் காண முடியும். துல்லியமாக காண்பதற்கு ஸ்கை டுநைட் போன்ற நட்சத்திர நோக்குதல் செயலிகளை பயன்படுத்துவது உதவியாக இருக்கும். இச்செயலி வானத்தில் கிரகங்களின் இடங் இடங்களை காட்டி அவற்றை கண்டுபிடிக்க உதவும்.